ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Pandian stores சீரியலுக்கான next episode promo பார்க்கலாமாங்க. எங்கள் சக்திவேலுமே பார்த்தீங்கன்னா எங்கள் குமாருக்கு புது பொண்ணை பார்த்துட்டு அவங்க அப்பா அம்மாவையும் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வர வச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை பார்த்த குமாருக்குமே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோவமா, இப்போ எனக்கு எந்த கல்யாணமும் வேணாம், அவங்கள ஃபஸ்ட்டு இந்த வீட்டை விட்டு வெளியே போக சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சக்திவேலுக்கிட்ட சொல்லிட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி போடுறாங்க. இவன் என்னத்தான் முடிவு எடுத்து அவன் பாட்டுக்கு பேசிட்டு போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சக்திவேலுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு சைடு குழப்பமாகவே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முத்துவேலுமே பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே வெளியில தான் அசிங்கப்பட்டிருந்தோம், இப்போ வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்து நம்ம அசிங்கப்படுற மாதிரி ஆயிடுச்சு, அதுக்கு தான் குமாரை கேட்டுட்டு எது ஒன்றும் பண்ணுடா அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் கிட்ட சொன்னேன், அவன் தான் கேட்காம இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேலுமே பார்த்தீங்கன்னா சக்திவேல் கிட்ட சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே சக்திவேலுமே பார்த்தீங்கன்னா அங்கே குமார்கிட்ட போய் பேசுகிறான், என்னத்துக்குடா இது மாதிரி சொல்லிட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கேட்டுட்டு இருக்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே சுகன்யாவுமே அந்த இடத்துக்கு வராங்க. வந்து ஆமாம் குமார், அவங்கள என்னத்துக்கு போக சொன்ன, நீ நல்ல சம்மந்தம் தானே, கல்யாணம் பண்ணிக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுகன்யா சொல்லவும் உடனே இதை கேட்டுட்டுமே பார்த்தீங்கன்னா குமார் சைலண்டாகவே உட்காந்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சக்திவேலுமே பார்த்தீங்கன்னா என்னடா மகனே என்னடா ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் உடனே இங்கே குமார் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு அரசி ஞாபகமாக இருக்குது, எனக்கு அரசியை நீங்கள் கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சக்திவேலு கிட்ட கேட்கவும் உடனே பார்த்தீங்கன்னா அங்கே சக்திவேலுக்கு பயங்கரமாக கோவமாக, என்னடா சொல்கிற மகனே, அவங்க நம்ம எதிரி வீட்டில் அந்த பொண்ணை உனக்கு பிடிச்சிருக்கா, அதோட சூப்பராக இருக்குது, இந்த பொண்ணு உனக்கு பிடிக்கல, அந்த கேடுகட்ட பாண்டியன் பொண்ணு தான் உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சக்திவேலுமே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இங்கே குமாரை திட்டிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே சுகன்யாவுமே பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி அங்கே கேட்டுட்டு இருக்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்த அங்கே போய் எடுத்துகிட்டு போய் சொன்னாலுமே அங்கே சுகன்யாவுக்கு செம திட்டு தான் வேணும். எனக்கு ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ராஜியும் மீனாவும் பார்த்தீங்கன்னா அங்கே சுகன்யா கிட்ட சொல்லி தான் வச்சுருக்காங்க, அங்கே நடக்கிற விஷயத்த அங்கே அரசுக்கிட்ட நீ எந்த விஷயமும் சொல்லவே கூடாது, அப்படி சொன்னனா நீ இந்த வீட்டிலே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பழனிவேலுமே பார்த்தீங்கன்னா அங்கே சுகன்யா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறத அங்கே சுகன்யாவே பார்த்தீங்கன்னா அந்த நினச்சிக்கிட்டு இங்கே வாயிலே பார்த்தீங்கன்னா அவங்க சொன்னதை மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாண்டியனுமே இங்கே கோமதி கிட்ட இங்கே கடைக்கு போயிட்டு வரேன், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சீக்கிரமாகவே கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே செந்தில் பார்த்தீங்கன்னா வீண் செலவு பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியனுக்குமே ஒரு சைடு மனசு ஒருத்தவே இருக்குது. ஏன்னா அவன்லாம் எப்படி தான் பொழைக்க போகிறான்னு தெரியல, இப்படி வீண் செலவு பண்ணிக்கிட்டு இருந்தானா அவன் சீட்டை எப்படி கட்டுவான், அந்த புள்ள மீனா புள்ள பாவம், அவன் வேலைக்கு செய்கிறதுக்காக 10 லட்சம் கடன் வாங்கி கொடுத்துச்சு, அந்த 10 லட்சத்தை இவன் எப்படி அடைக்குவான், இப்படியெல்லாம் செலவு பண்ணிக்கிட்டு இருந்தானா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியனுமே பார்த்தீங்கன்னா ஒரு சைடு ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? அப்படி பிடிச்சதை லைக் பண்ணுங்கள். Thank you.